நான் என்ன சொல்ல வரேன்னா, ரொம்ப இதை வந்து விற்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் பேசலை. இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க, அதை நான் சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு ஆதரவு கொடுங்க. நான் என்றைக்குமே கொஞ்சம் முன்னாடி போனோம்னாக்க செண்டு வந்து 7 லட்சம் 8 லட்சம் அப்படி சொல்கிறாங்க.
உங்களை வச்சு
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம நிற்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி சைட்டு வந்து ஏற்கனவே விற்றுருக்குறாங்க. அது பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோக்கு விற்றுருக்காங்க அப்படின்னாக்கா இருக்கும்.
நம்ம அதுக்கான
அதே மாதிரி மேற்க பார்த்த சைட்டு ஆகாது ஆகாதுன்னு நம்ம சொல்லி ஒதுக்கிக்கிட்டே போகிறோங்க. ஏன் ஆகாது, எதனால் ஆகாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? மேற்க பார்த்த சைட்டுனா என்ன கேவலங்களா? அப்படிலாம் ஒன்றுமே கிடையாதுங்க. மேற்க பார்த்த சைட்டாக இருந்தாலும் வாங்குங்க, தெற்க பார்த்த சைட்டாக இருந்தாலும் வாங்குங்க. அதை நம்ம எப்படி வாஸ்துபடி நம்ம கட்டலாம் அப்படின்னு யோசிங்க, சரிங்களா?
செண்டு இப்போ இதுல கிராஸ் இருக்கு.
செண்டு வந்து 5 ரூபாய்க்கு சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் பேசுங்க, பேசி கொஞ்சம் முன்ன பின்ன கூட குறைச்சி பேசுங்க, அது உங்கள் விருப்பம், சரிங்களா? இதில் நான் வந்து ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
அவர் 5 ரூபா சொல்றாரு.
ஹாய் வியூவர்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே இருக்கணும்னு பார்த்தீங்கன்னாக்கா சூலூரில் இருக்கிறாங்க. சூலூரில் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்துட்டு இடம் விற்கணும் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம இப்போ வந்திருக்கிறோம் சூலூரில். இப்போ பார்த்தீங்கன்னா சூலூர் பஸ் ஸ்டாண்ட் இருக்கு இல்லைங்களா? சூலூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கலங்கல் ரோடு வந்துருங்க. கலங்கல் ரோட்லேருந்து இந்த எழில் நகருக்கு வர்றதுக்கு அரை கிலோமீட்டருங்க. மொத்தத்துக்கு எழில் நகர்லேருந்து சூலூர் பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறதுக்கு கரெக்டாக 3 கிலோமீட்டருங்க. நான் செக் பண்ணி பார்த்துட்டேன். இதை எதுக்கு நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம சேனலில் ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கோம். இந்த மாதிரி இடம் விற்கிறவங்க, இடம் வாங்குறவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அதில் நானும் கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படின்னு நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன். சனிக்கிழமை போட்டேன் இந்த வீடியோ. அந்த வீடியோ பார்த்துட்டு நிறையா பேர் கால் பண்ணாங்க. கால் பண்ணதில் இந்த யோகேஸ்வரன் சாரும் ஒரு ஆள், இந்த மாதிரி பாருங்கள் வந்து எனக்கு வீடியோ போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால நம்ம திருப்பூர்லேருந்து இன்றைக்கி வந்திருக்கிறோம். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சைட்டை நான் அளந்துட்டேன், செக் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைட்டோட நம்பர் வந்து 204. இது வந்து மேற்க பார்த்த சைட்டுங்க, சரிங்களா? இது வந்து மேற்க பார்த்த சைட்டு. இது வந்து வடக்கு பக்கங்க. கிழமேல் நீளம் பார்த்தீங்கன்னாக்கா 70 அடிங்க. அதே மாதிரி அது வந்து தெற்கு பக்கங்க. தெற்கு பக்கம் கிழமேல் நீளம் பார்த்தீங்கன்னாக்கா 70 அடிங்க. அப்புறம் இப்போ வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், கிழக்கு பக்கம் வந்து 22 அடி தான் இருக்குதுங்க, சரிங்களா? அதே மாதிரி இங்கே பாருங்க, மேற்கு பக்கம் பார்த்தீங்கன்னா 40 அடி நீளம் இருக்குதுங்க, சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மனை வந்து கிராஸாக இருக்குது. எந்த பக்கம் கிராஸ்ன்னு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு மூலை கிராஸில் இருக்குதுங்க. நான் இந்த இடத்துல இந்த எழில் நகரில் நான் பக்கத்து சைட்டு இந்த சைட்லாம் நான் விசாரித்து பார்த்தேன். விசாரித்து பார்க்குறப்ப கொஞ்சம் முன்னாடி போனோம்னாக்கா செண்டு வந்து 7 லட்சம் 8 லட்சம் அப்படி சொல்கிறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நிற்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி சைட்டு வந்து ஏற்கனவே விற்று.